அண்ணா எந்த ஊர்ல இருந்து நான் வரீங்க?
வந்து காய் ஆவியூர்.
ஆவியூர். எந்த மாவட்டம் அது?
ஆ, அது விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம் ஆவியூர். எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
குட்டி வந்து நாங்கள் கிடைக்கிறத விலையை பொறுத்து வாங்குவோம்.
சரி,
இப்போ வந்து அமைஞ்சது ஒரு பத்து குட்டி அமைஞ்சிச்சு.
பத்து குட்டி. இந்த குட்டி தானா?
ஆமாம்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்னு இருக்கும்?
இது வந்து குறைஞ்சபட்சம் வந்து இது ஒரு நாலு மாதம் குட்டி வரும்.
நாலு மாசம் குட்டி, பத்து குட்டி.
ஆமாம், பத்து குட்டி.
எல்லாமே கிடா குட்டி கிடக்கா?
கிடா குட்டி தான், எல்லாமே கிடா குட்டி தான்.
எல்லாமே கிடா குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்னு இருக்கும்?
இது ஏன்னா இது மூணு மாதம் இருக்குமா?
ஆ இருக்கும், மூணு மாசம்.
மூணு மாதம். ஆ, மூணு மாதம் குட்டி.
மூணு மாசம் குட்டிகள்.
ஆ,
சரி, இதெல்லாம் என்ன பர்பஸுக்காண்டி வாங்கிருக்கீங்க? எப்போ?
இது வந்து நாட்டுக்குட்டி புளியம்போர் கிடைக்காது.
சரி.
ஒரு நேரம் வந்து இது நோம்பு சீசன்ல நல்ல விலை கிடைக்கும்.
ஓ, அடுத்த நோம்புக்கு கணக்கு பண்ணி வாங்குறீங்க?
ஆ, ஆமா ஆமா.
இல்ல வழக்கமா இப்படி வாங்கி வித்துருக்கீங்களா?
ஆ, வளர்த்து விற்கிறதா.
சரி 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 சரி. நான் இதெல்லாம் ஜோடி என்ன விலை சொன்னீங்க? என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது அதாவது அவர் ஜோடி வந்து எட்டாயிரம் ரூபா சொன்னாரு, நாங்க எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரி, எட்டு ரூபா.
ஆ, ஆமா, கூட கொடுத்து வாங்கியிருக்கோம்.
குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா குறைச்சிருக்கீங்க. விலைவாசி எல்லாம் எப்படிதான் இருக்கு?
ஆமா ஆமா, விலை வாங்கலாம், நல்ல விலை.
ஆ வாங்கலாம், நல்ல விலை தான். சந்தைக்கு வந்ததுல நல்ல முரட்டுக்குடா. பல்லு எப்படின்னு இருக்கு?
முரட்டுக்கிறா பல்ல பல் சாச்சு
பல் சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துட்டு பிடிக்க முடியல. ஆ, கடையில கிடந்ததா எப்படி?
கடையில இருக்கு.
சரி, இதெல்லாம் என்ன விலை சொல்றீங்க?
இருபத்தஞ்சு ரூபாயா?
இருபத்தி அஞ்சாயிரம் சொல்ற விலையா?
ஆமா, இருபத்தஞ்சாயிரம்.
சரி, எதுவும் கேள்வி கேட்டாங்களா? எவ்வளவு கேட்டிருக்காங்க?
இருபத்தொன்னு கேட்டாங்க.
இருபத்தி ஒண்ணுக்கு கேட்டிருக்காங்க. என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
இருபத்தஞ்சு குறைய கொடுக்கலன்னு வச்சுக்கோம்.
இருபத்தி அஞ்சுக்கு குறையிறாப்புல கொடுக்குறாப்புல இல்ல.
இல்ல,
ம் சரி, வாங்குறவங்களுக்கு லாபம் இருக்குமா? இது ஆட்டுக்கிட்டு போட்டுக்கலாமா? கறி மதிப்பு எல்லாமே சரியா வரும்.
ஆட்டுக்கு போட்டுக்கலாம், கறிக்குனாலும் வெட்டலாம். சரி,
இருபத்தஞ்சு. ரைட். எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
ஆ சண்டை விரோதம் தான்.
சந்தை எப்படி இருக்கு? விறுவிறுப்புகள். யாரு இவரெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கீங்க?
ரெண்டு ரெண்டு குட்டி மூவாயிரம். ஆமாம், அவரும் பார்க்கணும்ல குட்டியை, அவருக்கு தான் வாங்கியிருக்கோம்.
சின்னவரை. ரைட்டு. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? எங்க இருந்து வாரீங்க?
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கோம், ரெண்டு குட்டி வாங்கியிருக்கோம்.
ரெண்டு குட்டி, ரெண்டு பால் குடி குட்டியா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், கீழே. ஆமாம், மூணாயிரம்.
இல்ல இல்ல குட்டி வாங்க வந்த
குட்டி வாங்க வந்தேன்.
என்ன என்ன விலைண்ணே? ரெண்டும் சேர்த்து ரெண்டும் சேர்த்து மூவாயிரம்.
ரெண்டு சேர்த்து மூவாயிரம். மூணாயிரம்.
ஆஹ் ரெண்டுமே கடா குட்டியா?
ஆ, ரெண்டு கடை குட்டி.
சரிண்ணே. இதெல்லாம் பால் போடணுமே எப்படி வீட்டுல? என்ன இப்போ குட்டி பால் போடுறீங்களா?
பால் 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 கொடுத்தா வளர்க்கணும்.
மாடு கிடக்கா ஆடு கிடக்கா?
இல்லை, விலைக்கு வாங்கிட்டான். ஆட்டு பால் வாங்கி
வாங்கி தான் போடணும். ஏன் என்ன இந்த பால்குடி குட்டியில ஒரு ஆசை?
சின்ன பசங்க ஆசைப்படுறாங்களா வளர்க்க, கோழி குட்டி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா வாங்கி கொடுத்துருவாங்க.
இவரு இவங்க வளர்க்கணும்னு ஆசைப்படுதாங்க. அண்ணா எந்த ஊர்ல இருந்துண்ணே வரீங்க?
என்ன காரியாவட்டி பக்கத்துல குறாயூர்ல இருந்து வரோம்ண்ணே.
சரிண்ணே. எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
பத்து குட்டி வாங்கணும்னு வந்தோம்ண்ணே.
சரி, பத்து குட்டி வாங்கியாச்சு.
பத்து குட்டி வாங்கியாச்சுண்ணே. வாங்கியாச்சு, நேரத்தோட வாங்கிட்டோம்ண்ணே.
நேரத்தோட வாங்கிட்டீங்களா? எல்லாமே கடா குட்டியா எப்படி புருவ கடக்கா?
எல்லாமே கடா குட்டி தானே.
எல்லாம் கடா குட்டி, எல்லாம் ஒரே தரத்து குட்டியா இருக்குண்ணே.
ஆமாண்ணே ஆமாண்ணே, ஒரே தாய்ப்பு ஒரே ஆட்டு வர்க்கம்ண்ணே.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் அப்படி?
அண்ணே ரெண்டரை மாசத்துல இருந்து மூணு மாசம் குட்டியா இருக்குண்ணே.
சரி, நம்ம வாங்குறது எத்தனை மாசம் குட்டியா வாங்கினா நமக்கு சேஃப்?
குறைஞ்சது மூணு மாசம் குட்டியா இருந்தா வாங்கணும்ண்ணே.
அதான் சேஃப். வீட்டுக்கு போனா கிளீனா இருக்கும், பிரச்சனை இல்லாம.
ஆமா, அதானே சேஃப்.
சரி, நான் ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஜோடி வந்து ஒட்டுக்கு பன்னெண்டு ரூபான்னு முடிஞ்சிருக்குண்ணே.
பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டாயிரம்
பன்னெண்டாயிரங்கிறது விலை எப்படி இருக்கு?
விலை வந்து கரெக்டான விலை தானே.
கரெக்டான விலை தான்.
கரெக்டான விலை தான்.
சரி, எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சிங்க?
பதினாலு சொல்லி பன்னெண்டுக்கு வாங்கணும்.
பன்னெண்டு. இதெல்லாம் என்ன பர்பஸுக்காண்டி வாங்கியிருக்கீங்க? எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க எப்படி?
இது வந்து ஒரு வருஷம் வளர்ப்போம்ண்ணே. அடுத்த பக்ரீத்துக்கு போகணும்.
சரி.
இந்த பக்ரீத்துக்கு போய் அடுத்த பக்ரீத்துக்கு போகணும்.
ஓ, அடுத்த பக்ரீத்துக்கு.
ஆமாண்ணே.
இப்பவுமே ஆறு ரூபா கிரயத்துக்கு வாங்கியிருக்கீங்களே, இன்னும் ஒரு வருஷம் வளர்த்து வித்தனா நமக்கு என்ன கிடைக்கும்?
எவ்வளவுக்கு விற்கலாம் ஒரு குட்டியை?
ஒரு குட்டி வந்து மூணு மடங்கு கிடைக்கும்ண்ணே.
மூணு மடங்கு செலவு போக ரெண்டு மடங்கு
குறைஞ்சது பன்னெண்டு ரெண்டு மடங்குண்ணே செலவு போகும்.
செலவு போக.
ஆமாண்ணே.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் மதுரையில இருந்து வரான், மதுரை கீழக்குள்ள இருந்து வர்றான்.
சரி, எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை குட்டி வாங்கி?
பதினஞ்சு குட்டி வாங்கலாம் தான், பதிமூணு உருப்படி எடுத்திருக்கான்.
சரி, பதினஞ்சு வாங்கணும் வந்தீங்க, பதிமூணு வாங்கியாச்சு,
பதிமூணு வாங்கியாச்சு.
பதினாலு
பதினாலு வாங்கியாச்சு. கிடா குட்டி வாங்கியிருக்கீங்களா எப்படி?
ஆ வாங்கியாச்சு.
அதுல புரு
கெடா குட்டி ஃபுல்லாமே கெடா
கெடா குட்டி தான் பூரா.
ஃபுல்லாமே கிடா குட்டி. எத்தனை மாசம் குட்டியெல்லாம் தேர்ந்தெடுத்து வாங்கினீங்க?
குட்டி தான்.
இப்ப பூராமே மூன்றரை மாசம் கூட நாலு மாசம் குட்டி வரும்.
ஃபுல்லா மூன்றரை மாச குட்டி, அவ்வளவுதான். நாலு மாச குட்டி.
மூன்றரை நாலு அந்த ரேஞ்சில் வாங்கியிருக்கீங்க.
நாலு மாசம் நாலு மாசம் தாண்டாது.
சரி, நான் ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கேன்?
ஜோடி பதினாலு ரூபா சொன்னாரு,
அவர் அண்ணன் பதினாலு ரூபா சொன்னாப்புல.
பதினாலு. ஆ சரி, ரைட்.
பன்னெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கான். ம்
ஆமா
ஏ இது என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்புக்கு வாங்கியிருக்கோம் ஃபுல்லா.
வளர்ப்புக்குன்னா எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
சண்டை எப்படி ஒரு வருஷம் ஒரு வருஷம்.
சண்டைக்கு ஒரு வருஷம் ஆகும் நான் அவளை விற்கிறதுக்கு.
ஒரு வருஷம்
ஆமா
ஒரு வருஷம் கரெக்டா வளர்த்து வைப்போம்.
வளர்த்து விற்பிய. நமக்கு லாபம் இருக்கா? அந்த மாதிரி அங்க இருந்து இங்க வந்து கார் போட்டு வந்திருக்கிய வந்து.
ஆமா அண்ணே, லாபத்துக்கு வேண்டி நாங்க வாங்கல,
சரி,
எங்களுக்கு ஒரு ஆசை,
எங்களோட ஆசை சந்தோஷம்.
ஆ
சந்தோஷத்துக்காண்டி வாங்குறோம். அப்படித்தான்.
கெடா மாடு சைட்டு மாடு கிடந்து ஆசை.
ஆசை.
ஆமா,
ஆமா,
சரி, எல்லாம் திருப்தி.
அதனால நாங்க வாங்கி வளர்க்குறோம்.
ஆ திருப்தியா அமைஞ்சிட்டலா?
திருப்தி அமைஞ்சது.
அதெல்லாம் திருப்தியா அமைஞ்சிருச்சே.
சரி, யார் அண்ணனா?
அண்ணன் தான் அண்ணன் தான் கடா கொடுத்தவரு.
ஆமா ஆமா.
ஆமா, அண்ணன் தான் கடா கொடுத்தவரு.
ரைட், அண்ணன் தான் வாங்கியிருக்காப்ல.
மதுரைக்காரனாலே கொஞ்சம் கொஞ்சம் மறுவாய் கொடுத்துருக்காப்புல, எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காப்புல.
சரி, ரைட் ரைட் ரைட்ண்ணா ரைட்ண்ணா சந்தோஷம்.
ஆமா, அடுத்த வருஷம் வர்ற மாதிரி அண்ணன் செஞ்சிருக்காப்புல.
ஆமா, வரணும்ல.
ஆமா,
அண்ணா இதை வாங்கியாச்சா?
வாங்கியாச்சுண்ணா.
சரி, இது என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க? என்ன விலைக்கு முடிஞ்சது?
வாங்கினது பதினஞ்சு ஐநூறு.
பதினஞ்சு ஐநூறு. பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல்லு. காய் அடிச்ச குட்டினா?
காய் அடிக்கல, காய் அடிக்கல.
காய் அடிக்காது, நல்ல இளம் குட்டி தானே அப்போ. ரெண்டே பல்லு.
கறிக்காக நல்லா கோயிலுக்காக தான்,
சரி, எ எதுக்காக வாங்கியிருக்கியா? நீங்க நீங்க சொல்றத அப்படியே போட்டுருவேன்.
கோயிலுக்காக தான் வாங்கி.
எவ்வளவு சொல்லி எவ்வளவு குறைச்சிங்க சொன்னாங்க?
இருபது ரூபாய்க்கு சொன்னாங்க. இருபது ரூபா சொன்னாங்க, பதினஞ்சாயிரத்தி ஐநூறு.
பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிஞ்சிட்டு. இதெல்லாம் என்ன பர்பஸுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது வந்து கோயிலுக்காக வாங்கிட்டு போறோம், கோயிலுக்காக.
கோயிலுக்காக. சரி, எத்தனை கடை வாங்கணும்னு வந்தீங்க? எவ்வளவு?
ஒண்ணு ஆட்டுக்கு வாங்கணும்னு வந்தோம், ஒண்ணு கோயிலுக்கு வாங்கணும்னு வந்தோம்.
ஆ சரி, இது ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. எப்படி இருக்குன்னு இன்னைக்கு பொங்கல் நெருங்குது, சந்தை எப்படி இருக்கு?
தீயா தான் இருக்கும்.
ஒண்ணு போல ஒரு மூணு மாசம் குட்டி இருக்கும்ண்ணே.
ஆமாண்ணே, ஒரு மூணு மாசம் தான் கிடா எல்லாமே கிடா குட்டிண்ணே.
எல்லாம் மூணு மாசம் குட்டி. பொட்டை குட்டி கிடக்கா, கிடா குட்டி கிடக்கா? எல்லாமே கிடா குட்டி.
ஒரு இருபது குட்டி கிடக்குண்ணே.
மொத்தம் இருபது குட்டி இதுல கிடக்கு.
சுத்தமான சுத்தமான எட்டாயிரம் குட்டி.
சரி, எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க? எத்தனை குட்டி சேல்ஸ் ஆயிருக்கு?
ஒரு முப்பது குட்டி அவ்வளோ, பத்து குட்டி கொடுத்துட்டோம்.
பத்து குட்டி கொடு கொடுத்துருக்கீங்க.
பத்து குட்டி மொத்தமாக கொடுத்துருக்கோம்.
பத்து, மீதி இருபது கிடக்கா எப்படி?
இருபது குட்டி கிடக்கு, இருபது குட்டி கிடக்கு.
இருபது குட்டி கிடக்கு.
ஆமாம் ஆமாம்
சரி, இதுல எட்டையாபுரம் பொட்டுல இந்த காரை குட்டிம்பாங்களா, அது
ஆமாம் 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 எட்டாயிரம் முட்டு குட்டியும் சுத்தமான குட்டியும் கிடக்கு கொஞ்சம்.
ராப்போர் குட்டின்னா சுத்தமான பொட்டு குட்டியும் கிடக்கு, ராப்போரும் கிடக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இதெல்லாம் ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
ஜோடி வந்து ப பதிமூணு ரூபா சொன்னேன்.
பதிமூணு சொல்ற விலை.
ஆமாம், கேள்வி ஒரு பதினோரு ரூபா வரைக்கும் கேட்டாங்க.
கேள்வி எவ்வளவு கேட்டிருக்காங்க? பதினொன்னு வரைக்கும் கேட்டிருக்காங்க. கொடுத்தாச்சா கொடுக்கலையா?
கொடுக்குறேன் கிடக்குண்ணே.
கொடுக்கல. இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
ஒரு பன்னெண்டு ரூபா கொடுத்துடலாம்.
பதினொன்னு குட்டிக்கு ஐநூறுரூவா வேணும்.
கண்டிப்பாக வேணும்.
பன்னெண்டு ரூபானா கையில கொடுத்துடலாம்.
பன்னெண்டு ரூபா கொடுத்துடலாம்.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
ஆறு ரூபா கரையாக தான் குட்டி ஒன்று விழுது.
ஆ, சந்தையெல்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
லை சந்தை பரவாயில்லண்ணே, பரவாயில்ல.
பரவாயில்ல. ரெண்டு ஒரிஜினல் பொட்டு நல்ல கலரா இருக்கு. ஆனா இது பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டி ரெண்டு
ரெண்டுமே கடா குட்டி. ஒரு மூணு மாசம் குட்டி இருக்கும். என்ன ரைட், வாங்கியிருக்கீங்களா? அப்படி என்ன என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
வாங்கியிருக்கோம்.
பத்து பன்னெண்டு ரூபா. அவங்க சொன்னதுன்னு ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
அவர் சொன்னது பதிமூணு ரூபா சொன்னாங்க.
எப்படிண்ணா இருக்கு இன்னைக்கு விலைகள்லாம் எப்படி இருக்கு?
விலையெல்லாம் ரொம்ப சூட்டு என்ன வேண்டாம்.
சரி, இது என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்க?
நம்ம வளர்க்குறது தானே, மூட மாடம் வளர்த்து
ஆ, வளர்த்து எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க? உடனே
மாற்றி
ஒரு ஐநூறுரூவா கிடைச்சா கையில கொடுத்துடலாம். ரெண்டு வளர்ப்பு குட்டி வாங்கிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
விற்கிறதுக்கு தானே.
ரெண்டு குட்டி என்ன விலைண்ணா? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
பொம்மரினே.
ரெண்டுமே பொம்மரி.
ஆமா.
ஒரு மூணு ரெண்டு மாசத்துக்கு கீழே தானே இருக்கும்?
ஆமா, ரெண்டு மாசம் இருக்கும்.
ரெண்டு மாசம் குட்டி இருக்கும். ரெண்டு பொம்மரி விற்கிற கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே.
சரி, என்ன விலைன்னா சொல்றீங்க?
ஒரு அஞ்சு ரூபானா கொடுத்துருவோம்.
ஐயாயிரம் சொல்ற விலை.
ஆமா.
எதுவும் கேள்வி வச்சாங்களா?
வச்சாங்க அஞ்சு ரூபாய்க்கு. நான் ஆறு ரூபா சொன்னேன், அஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்க.
ஆறு ரூபா சொன்னீங்க, அஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்க.
ஆமா கேட்டாங்க.
இன்னும் விடாம வச்சிருக்கீங்களா?
ஆமா, வந்தா நான் விட்டுற வேண்டிய அஞ்சு ரூபானாலும்.
அஞ்சு ரூபானாலும் கையில கொடுத்துடலாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு திருப்பு கேட்டாச்சு. சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை? பொங்கல் நெருங்குது அப்படியா?
சந்தை சுமாரா தான் இருக்கு, அப்படி ஒன்றும் சூட்டா இல்லையே. ஆமா.
சரி, பால்குடி குட்டி, பொட்டு குட்டி, கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
பொட்டை குட்டிண்ணே.
பொட்டை குட்டி. என்ன புருவு வாங்கியிருக்கீங்க? எல்லாரும் கிடா குட்டி வாங்குவாங்க.
வீட்டில் பால் ஆடு இருக்குண்ணே.
ஓ, ஆடு இருக்கு.
ஆடு
அதுலயும் இங்க புருவு தேர்ந்தெடுத்து வாங்கியிருக்கீங்களே, எப்படி வேற குட்டி கிடைக்கல?
வளரும். இதான் இப்போ கிடச்சிச்சு. கிடா குட்டி கிடைக்கல, இதான் இருந்துச்சு.
சரி சரிண்ணா, இது என்ன விலைக்குண்ணா முடிஞ்சது?
ஆயிரம்னு வாங்கியிருக்கேன்.
ஆயிரம்.
ஆமாம், ஆயிரத்தி ஐநூறு சொன்னார், ஆயிரம்னு வாங்கியிருக்கேன்.
எவ்வளவு சொன்னாங்கன்னா எவ்வளவு குறைச்சிங்க? சரி சரிண்ணா, இந்த புருவையை வாங்கி வளர்த்தாலும் நமக்கு லாபம் இருக்கா இல்லை எப்படி?
லாபம் இருக்கு, வளர்த்தா நல்லா இருக்கு.
ம், இருக்கு. இது எவ்வளவு நாள்ல இற கிடைக்கும்?
இது இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ஆகும்.
ரெண்டு மாசம்.
ஆமாம்
நம்ம ஆடு கிடக்க போய் நம்ம ஈஸியா வளர்த்துக்கலாம்.
ஆமாம், வளர்த்துக்கிறலாம்.
ஆடு சேர்த்துக்கிடுமாண்ணே?
நம்ம தனியாக புட்டி பால் போட்டு தானே ஆட்டு பாலை கறந்து இதில் கொடுத்துக்கிறணும்.
ஓ, அப்படி. சரி.
அந்த மாதிரி கொடுத்துக்கிறணும்.
ஆனா இன்னைக்கு எப்படி பொங்கல் நெருங்குது, பொங்கல் சந்தை எப்படி இருக்கு?
ரொம்ப சுமாரா தான் இருக்கு.
பக்கத்துல வச்சுக்கோங்க.
ரொம்ப சுமாரா இருக்கு.
சுமாரா தான் இருக்கு.
ஆமா,
ஆடுகள் வரத்து சந்தைக்கு எப்படி இருக்கு?
வரத்து வருது, அவ்வளவு விற்பனை இல்லை.
விற்பனை இல்லை.
இல்ல.
நீங்க எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
நான் ஒரு இருபத்தாறு ஊட்டி கொண்டு வந்தேனே.
இருபத்தி ஆறு.
ஆமா,
கையில இருக்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. ரெண்டு நாலு ஆறு ஏழு தான் இருக்கு.
ஏழு ஊட்டி இருக்கு. ஆமா,
ஆ, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது ஒரு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் இருக்குண்ணே.
சரி, பொட்டை குட்டியா கடா குட்டியா?
பொட்டைக்குட்டி பொட்டைக்குட்டி.
எல்லாமே பொட்டை குட்டி, எல்லாம் புருவை.
ஆமா,
இதெல்லாம் என்ன விலை முடிஞ்சிச்சா முடியலையா?
கொடுத்தாச்சுண்ணே.
கொடுத்தாச்சு.
ஆமா, குட்டி ஒன்று ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்கு.
என்ன விலைக்கு முடிஞ்சது? குட்டி ஒன்றும் ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆமா, ஐயாயிரம் ரூபா தான்.
மொத்தம் ஜோடி வந்து ஐயாயிரம் தான். சரி, என்ன விலை சொன்னீங்க? எவ்வளவு?
நான் சொன்னது ஆறாயிரம் ரூபா சொன்னேனே.
சரி
அஞ்சு ரூபாய்க்கு தான் கேள்வி இருந்துச்சு, கொடுத்தேன்.
சரி, விட்டாச்சு.
கொடுத்தாச்சு.
சரி, எப்படி இருக்கு நீங்க உங்களுக்கு வியாபாரம்?
இன்னைக்கு ரொம்ப டல்லு தான், டல்லு தான்.
டல்லு தான். எத்தனை குட்டிகள்லாம் வாங்கியிருக்கீங்க?
ஒரு குட்டி வாங்கியிருக்கோம்.
அண்ணாட்ட கொடுங்க. ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாய்யா
சரி, இது கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கே குட்டி.
ஆமாய்யா, எங்களுக்கு கொஞ்சம் மனசு பிடிச்சி கிடிச்சி வாங்கிட்டோம்யா.
ஆ, வளர்ப்புக்கா? சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? ஒரு வருஷம் இருக்குமா அப்படி?
இது ஒரு ஒரு வருஷம் கம்மியாக தருமையா.
பல்லு போட்டா பல்லையா?
பல்லு போடலையா.
பல்லு போடல. ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்களா? என்ன கணக்குல வாங்கியிருக்கீங்க? எதுக்காக வாங்கியிருக்கீங்க? எப்படி?
எங்களுக்கு கை வளர்ப்புக்கு ஆசையா இருந்துச்சு, வாங்கியிருக்கோம்யா.
சரி. ஆ, இது எப்படி அடுத்து எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
நாங்கள் எங்களுக்கு எப்படி வேணாலும் நாங்கள் பார்த்துக்குருவோம், எங்கள் சம்மதம்.
கூட கொஞ்சம் காசு வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம், இல்லைன்னா நாங்கள் எது கோயில் குளத்துக்கு எப்படி வேணாலும் நாங்கள் செஞ்சு.
சரி, இது என்ன விலைன்னு முடிஞ்சது? என்ன விலை சொன்னாங்க?
இது வந்து பன்னெண்டு ரூபாய் முடிஞ்சியா.
பன்னெண்டாயிரம். அவங்க சொன்னது, வியாபாரி சொன்னது
அவங்க பதிமூணு ரூபா சொன்னாங்கய்யா.
பதிமூன்றரை சொன்னாங்க, பன்னெண்டாயிரத்துக்கு முடிஞ்சது. சரி தம்பி, குட்டி வாங்க வந்தியா விற்க வந்தியா? வாங்க. எத்தனை குட்டி வாங்கியாச்சா? எத்தனை உண்மைதான் வாங்கணுமா? எப்படி செம்மறி குட்டி வாங்க போறியா வெள்ளாட்டு குட்டி வாங்க போறியா? எது எடுத்தாலும் சரி. பால்குடி குட்டியா அப்படி? ஆ, என்ன அப்படி பால்குடி குட்டி வாங்க போறியா? அஞ்சு கிடக்கு,
அஞ்சு ஆடு அஞ்சு குட்டி கிடக்கு, பத்து ஆடு
ஆடு கிடக்கு. ஏன் பால்குடி குட்டி வாங்கினா பால் செலவு அத்துக்கிட்டு போமே?
அந்த ஆட்டுல பாட்டு.
ஓ, அதுல சேர்த்து போட்டு வளர்த்துக்கிடுவீங்க. அதில் ஒரிஜினல் கொடியாட்டு கடை. ஆனா இந்த ஒன்று தான் வாங்குனீங்களா? சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சரிண்ணே, ஒரு கிடா வாங்கியிருக்கீங்க, காக்கிடா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
நல்லா இருக்கு, நல்ல கலரு, நல்ல வாழ்த்தொகை, காய் இறங்கல. பல்லு எப்படின்னு இருக்கு?
பல் போடலண்ணா, பல் போடல.
பல்லு போடாத கிடா, சூப்பர்.
பத்தொம்போது ஐநூறு.
பல்லு போடாமலே இப்படி வளர்ந்துருக்கு.
ஆமாம், பத்தொம்போது ஐநூறு.
எவ்வளவு வாங்கியிருக்கீங்க? பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு.
பத்தொம்போது அது சொன்னது இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க.
எவ்வளோண்ணே விலை சொன்னாங்க? சரி,
நான் கீழே காட்டேன்,
ஆ இருபத்தி அஞ்சு ரூபா சொல்லி ஆறு ரூபா குறைச்சிருக்கீங்க.
அவங்க கீழே காட்டேன்.
சரி
அது நம்ம கட்டுமானம் தான். இது கூட ஒரு பத்து ஐநூறு கூட தான், சரி பரவாயில்ல.
சரி சரி சரி. எதுக்காக வாங்கியிருக்கீங்க இந்த காக்கடை?
நான் ஆட்டுக்கு ஆட்டுக்காக காக்கட்டாய்.
ஆட்டுக்கா? ஆட்டுக்கு. ஆ இது எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம் பல்லு போடாத கிடா?
இது பல்லு போட இன்னும் ஒரு மூணு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
ஆனா பல்லு ரெண்டு பல்லு போட்டாதான் நல்லா வலுவா விழும் அப்படிங்காங்களே.
எப்படி ஆடு சூட்டாக இருக்கும், சூட்டாக இருக்கும்.
சூட்டா தான் இருக்கு. ம். மயிலம்பாடி குட்டிகள் அடிகருப்பு. சந்தைக்கு எப்படின்னா குட்டிகள்லாம் வந்திருக்கு? நிறைய வந்திருக்கு. இதெல்லாம் நாலு மாசம் அஞ்சு மாசம் குட்டிகள்.
அவரே அவரே முதலே கணக்கு முடிஞ்சுன்னு சொன்னா கணக்கு முடிஞ்சு.
கூட்டமே இல்லை.